வெறும் 33 ரூபாய் கொடுக்குறீங்களா?
வெறும் 33 ரூபாய்.
பல்காக வந்து போயிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து வெளியூர்களுக்கு பேக்கிங் பண்ணி பக்காவாக வந்து அமுச்சு விட்ருவாங்க. வெறும் 9 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓ, நல்லா இருக்கு.
வெறும் 16 ரூபா தாங்க. பிரிண்டிங்.
16 ரூபா தான்.
ஆமாங்க.
t-shirt ட்ராயர் ரெண்டு செட்டோட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 24 ரூபா தான்.
வெறும் பாருங்க,
64 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெரியவங்க t-shirt டே வந்து வச்சுருக்காங்க.
வெறும் 78 ரூபா தான். ஆமாம், இது ஆவரேஜ் ரேட்டுங்க.
78 ரூபா தான்.
எம்மு எல்லு ஷார்ட்ஸு 35 ரூபாங்க.
35 ரூபாயிலேருந்து கொடுக்குறீங்க.
மென்ஸ் லைக்ரோங்கண்ணா. வந்து மிலிட்ரி t-shirt குவாலிட்டி மார்ஸ் ஃபேப்ரிக்குங்க.
எல்லாமே குவாலிட்டி நல்லாவே இருக்கு.
மார்ஸ் ஃபேப்ரிக் நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ஓகே, கஸ்டமைஸாக கேட்டால் பண்ணி கொடுப்பீங்களா? நம்ம ஒரு பேட்டர்ன் கொடுக்குறோம், ஒரு பல்க் ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்றப்போ நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுக்கு. தாராளமாக பண்ணி செக்குடுங்க. பிரிண்டிங் நல்லாயிருக்கும். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே மென்ஸ் கலருங்க.
பிரிண்டிங் 250 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்குறேன். நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
பாப்கார்ன் இது வெறும் 120 ரூபா தாங்க.
120 ரூபா தான். ஓப்பன் கேப் t-shirt லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். போட்டாச்சு. சரிங்க, ஜம்முன்னு இருக்குல்ல.
10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க.
எங்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஆல் ஓவர் இந்தியா ட்ரை பாய்ஸ் ஆனால் பாய்ஸ் ஒரு 60 ரூபா தாங்கண்ணா.
பாய்ஸ்ன்றப்ப என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? 60 ரூபா தான்.
60 ரூபா தான்.
300 ரூபா 350 ரூபா விற்கிறாங்க வெளியில்.
வெறும் 78 ரூபா தாங்கண்ணா. ஆனால் மினிமம் நம்மகிட்ட 3000 ரூபாய்க்கு எடுத்தாலே போதுங்கண்ணா.
உங்கள் சைடு 3000லேருந்து எடுத்துக்கலாமா?
3000 ரூபாய்க்கு எடுத்தாலே போதும்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான கார்மெண்ட்ஸ்க்கு தாங்க வந்துருக்கோம். ஸோ திருப்பூர்னாலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பனியன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேமஸ்ன்றது வேர்ல்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். இங்கேருந்து வேர்ல்டு வரைக்கும் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான ஒரு கார்மெண்ட்ஸுங்க. இங்கே எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 9 ரூபாலேருந்து உங்களுக்கு கிட்ஸுக்கு வந்து இங்கே ட்ரெஸ் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 35 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா t-shirt லாம் வெறும் 33 ரூபா கொடுக்குறீங்க.
வெறும் 33 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே, நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களா?
சொந்தமாக தயார் பண்ணுறோம் கார்மெண்ட்ஸ் தான் நம்ம. அது ஓன் கார்மெண்ட்ஸு தான், நம்மளே சொந்தமாக தயார் பண்ணிட்டு.
ஓகேங்க. நம்மளுடைய கம்பெனி பேர் சொல்லிடுங்க.
afrin garments நம்மளுடைய கம்பெனி பேர்.
ஓகே, எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கோம்?
இது நம்ம 10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க.
10 இயர்ஸாக பண்ணுறீங்க.
10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
எங்கெல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிக்கலாங்க.
பண்ணிகிட்ருக்கீங்க.
பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், எல்லாம் பல்காக வந்து போயிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து வெளியூர்களுக்கு பேக்கிங் பண்ணி பக்காவாக வந்து அமுச்சு விட்ருவாங்க. நீங்கள் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்து வீட்டில் வச்சோ இல்லை வந்து நீங்கள் கடை வச்சோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம பிரதரை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ டெலிவரியெல்லாம் பக்கா பண்ணிடலாங்களா? எதை டிலே ஆகுறது அந்த மாதிரி?
கண்டிப்பாக. அப்படிலாம் இல்லைங்க. நமக்கு ஆர்டர் பண்ணால் இன்றைக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
ஓகே. அதேமாதிரி இப்போ வெளியூர்லேருந்து நேராக வந்து தான் வாங்கணுமா, இல்லை வந்து ஆன்லைன்லேயே வந்து ஃபோட்டோஸோ இல்லை வீடியோஸ் பார்த்து ஸோ பர்ச்சேஸ் பண்ணலாமா?
நம்ம வாட்ஸ்அப் பிஸ்னஸ் வாட்ஸ்அப் இருக்குங்க. அதில் எல்லாமே நம்ம ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுருக்கோம்.
சரிங்க சரி. ஓகே,
அவங்க ஹாய்னு மெசேஜ் போட்டால் போதும், நமக்கு எல்லா லிங்க்கும் அவங்களுக்கு போயிடும்.
ப்ராடக்ட்டு ப்ளஸ் ப்ரைஸ் அதுலேயே வந்துடுங்களா?
ப்ரைஸ் அதுலேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓ, சூப்பருங்க ஜி. ஸோ அப்படியே ப்ராடக்ட்லாம் அப்படியே ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்துடலாம். ஸோ வீடியோ மட்டும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இந்த ஷாப்போட அட்ரஸ் நம்பர் எல்லாமே கீழே கொடுத்துருக்கீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கலாம். ஸ்டார்டிங் வந்து 33ல வந்து ட்ரெஸ் இருக்குது சொன்னீங்க.
ஆமாங்க,
அதுக்கு வந்து கிட்ஸுக்கு இருக்குது. ஒரு சாம்பிள் மட்டும் அப்படியே காமிச்சிருங்களேன்.
காமிச்சிடலாங்க. அது வெறும் 33 ரூபாய்ங்க இதோட ரேட்டு பார்த்து.
வெறும் 33 ரூபாய் கொடுக்குறீங்களா? ஸோ எவ்வளோ ஏஜில் இருக்க பசங்க வந்து போட்டுக்கலாம்? இது 3 இயர்ஸ் வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம்.
ஆனால் அதை 1 to 3 years போடலாம். 3 இயர்ஸ் வரைக்கும் தாராளமாக போடலாம் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இதில் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க.
எஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. நமக்கு வந்து சாம்பிளுக்காக வச்சுருக்கோம். எல்லாம் பேக்கிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆர்டர் போட்ட உடனே நம்ம டெலிவரி பண்ணிடலாங்க.
இதே இது நீங்கள் அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கம்மி பட்ஜெட்டில் இருக்குன்னீங்க. ஸோ அது எவ்வளோ? 65 ரூபாயில் இருக்குன்னீங்களா t-shirt ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் நமக்கு அதுங்க 65 ரூபா. ஆமாங்க, 64 ரூபா தான்.
ஓகே, 64 ரூபா.
64 ரூபா தான்.
அதோட சாம்பிள் ஏதாவது காமிக்க முடியுங்களா?
இதை காமிச்சிடலாங்க நமக்கு.
ஸோ 64 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெரியவங்க t-shirt டே வந்து வச்சுருக்காங்க.
பாருங்க,
ஸோ இங்கே பாருங்கள், 64 ரூபா தான். இங்கே பாருங்க, பாக்கெட் வச்சு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
64 ரூபா தாங்க. எல்லாத்தையும் பாக்கெட் இருக்கும். அதே மாதிரி ஸ்டிக்கர் கம்பல்சரி நம்ம அடிச்சிருப்போம்.
ஓகே ஓகே ஓகே,
நீட்டாக பேக்கிங் பண்ணி கொடுத்துருவாங்க. சிங்கிள் பீஸ் பேக்கிங் வரைக்கும். கலர் நமக்கு 5 கலர் 6 கலர் அவைலபிளாக வரும்.
சரிங்க.
நல்லாயிருக்கும்.
ஸோ அப்படியே அடுத்தடுத்த ப்ரைஸ் அப்படியே காமிங்க.
ஓகேங்க. இது 64 ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 74 ரூபா தாங்க.
ஓகேங்க.
அடுத்த சைஸ் தான்.
74 ரூபா தான்.
ஆமாங்க. நம்ம சைஸ் வாரியாக பண்ணுவோம்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து ஒரு சைஸ் ஒரு கேட்குறாங்க, ஒருத்தர் சைஸ் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சைஸ் வாரியாகவே கொடுத்துடலாம் அவங்களுக்கு அவருக்கு ஏற்ற மாதிரியே.
ம் ம் ம். இப்போ நம்ம வாங்கி எவ்வளோ மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம்? இப்போ இது வந்து ஒரு 74 ரூபான்னா நம்ம எவ்வளோக்கு விற்கலாங்க?
அவங்க 100 ரூபா 120 ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம், தாராளமாக விற்கலாம்.
விற்கலாம். ஓகே. இப்போ வந்து பெரிய மார்ஜின் இல்லாமல் வைக்கும்போது நல்ல குவான்டிட்டி சேல் பண்ணலாம், அப்படி தானே சொல்கிறீங்க?
அவங்க நல்லபடியாக சேல்ஸ் பண்ணலாம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம். ஸோ 100 ரூபான்றப்போ வந்து உங்களுக்கு ஒரு 25 ரூபானாலும் உங்களுக்கு டக் டக்குன்னு சேல் ஆகும்.
ம் சரி,
ஒரு 10 t-shirt விற்றாலே உங்களுக்கு 250 ரூபா அந்த இடத்துல டக்குன்னு கிடச்சிருது இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ வர்றவங்க வந்து 2 t-shirt டாக எடுப்பாங்க, 3 t-shirt டாக எடுப்பாங்க.
ம்
நீங்கள் அதிக மார்ஜின் வைக்கும்போது ஒன்று தான் எடுத்துகிட்டு போவாங்க.
அதான் அதான் அதான்.
சரிங்களா? நம்மளுக்கு தேவை வந்து கஸ்டமர் வாக்கபிள் இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதை வந்து எப்பயும் மைண்ட் செட்டில் வச்சுங்க.
ஓகேங்க.
ஸோ அடுத்த ப்ரைஸ் அப்படியே காமிங்க.
அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எக்ஸல் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும்.
ஓகே.
நல்லா எக்ஸல் சைஸ் வெறும் 80 ரூபா தான்.
80 ரூபா தான் போட்டிருக்கீங்க.
வெறும் 80 ரூபா தாங்க. பெரிய சைஸாக இருக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க,
பார்த்தீங்கன்னா ஃபுல் பெரிய சைஸு வெறும் 80 ரூபா தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸலுங்க, பெரிய சைஸுங்க.
80 ரூபா தான்.
கிட்டத்தட்ட இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ஆ, 88 ரூபா தாங்க.
80 88 ரூபா தான் ப்ரைஸே, வெறும் 88 ரூபா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், ரவுண்ட் நெக்குங்க.
ஓகே. ரவுண்ட் நெக்கு.
அடுத்தது வந்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா வெறும் 78 ரூபா தான்.
ஓகே.
ஆமாம், இது ஆவரேஜ் ரேட்டுங்க.
78 ரூபா தான்.
எம்மு, எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்
ம். இந்த 100 ரூபா t-shirt லாம் வந்து ரவுண்ட் நெக் விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த இதுதாங்களா?
இதே தாங்க சேம். உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே.
கலர் வந்து உங்களுக்கு மென்ஸ் கலர் தான் எல்லாமே வந்து நல்லா நீட்டாக இருக்கும்.
ம் ம்.
யார் வேணாலும் உடுத்திக்கலாம். கேர்ள்ஸும் உடுத்திக்கலாம், மென்ஸும் உடுத்திக்கலாம்.
எவ்வளோ வருது சொன்னீங்க? 78 ரூபாங்களா?
78 ரூபா தான், வெறும் 78 ரூபா தாங்க. 4 சைஸ் வந்துடும்.
ஓகே ஓகே.
இது வந்து நம்ம மிலிட்ரி பாலிஸ்டர், மிலிட்ரியில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது தான் உங்களுக்கு.
ம் ம் ம்.
இது வந்து மிலிட்ரி t-shirt.
எல்லாமே குவாலிட்டி நல்லாவே இருக்கும் உங்ககிட்ட.
குவாலிட்டி நல்லா இருக்கும். எல்லாமே நம்ம சொந்த ப்ரொடக்ஷன் தான், நம்ம base பண்ணி தான் நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
Own production.
ஓன் ப்ரொடக்ஷன் தான் உங்களுக்கு. இது வந்து வெறும் 75 ரூபா தான்.
Okay. ரேட்டு கம்மின்றனால மெட்டீரியல் குவாலிட்டி கம்மி அந்த மாதிரிலாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல.
இல்லை அப்படி இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ் ரோலில் மட்டும்தான் நம்ம பண்ணுறாங்க. பெட்டு அது இதெல்லாம் பண்ணுறது கிடையாது.
ஓகே.
எல்லாமே ஃப்ரெஷ் ரோலில் தான்.
ம் ம்.
உங்களுக்கு 5 கலர் 6 கலர் கம்பல்சரி வந்துடும். எல்லாமே சிங்கிள் பீஸ் பேக்கிங் வந்துடும். இது எல்லாமே
ஓகே. நிறைய கேரளா கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அப்போது நீங்கள் தாராளமாக டேரெக்டாக ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து வர்றீங்க, இல்லை திருப்பூரில் நிறைய இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ இங்கே ஒரு டைம் வந்து சும்மா பாருங்கள். நீங்கள் வாங்க வேணாம், வந்து பாருங்கள். பார்க்க வந்தாலே உங்களுக்கு பிடிச்சிரும். ஏன்னா மெட்டீரியல் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி எல்லா பேட்டர்னும் வச்சுருக்காங்க. இப்போ ரவுண்ட் நெக் t-shirt, collar, பாக்கெட்டுன்னு சொல்லி எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ கொஞ்சம் ஏஜ் பீப்புள்ஸ் கூட வந்து உங்கள் பாக்கெட்ஸ் நிறைய கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஆமாங்க, அதிகமாக.
ஸோ இந்த வாக்கிங் போகிறதுக்கு, வீட்டில் போடுறதுக்கு, ஸோ அந்த மாதிரி.
ஆமாம், இது வெறும் 78 ரூபா தாங்க.
இங்கே பாருங்கள், இதில் என்ன ப்ரைஸுங்க? 100 ரூபாய்க்கு மேலே t-shirt டு நம்மகிட்ட போகல.
78 ரூபா தான். காலர் செட்டு உங்களுக்கு. காலர் செட்டு வெறும் 78 ரூபா தான்.
ஓகே. 300 ரூபா 350 ரூபா விற்கிறாங்க வெளியில்.
வெறும் 78 ரூபா தாங்க. நம்ம வச்சுக்க நல்ல டிசைனாக இருக்கும். எல்லாமே பாக்கெட் இருக்கும்.
ஓகே.
பாக்கெட்டில் நம்ம கம்பல்சரி ஸ்டிக்கரும் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ் பேக்கிங் பண்ணிடுவோம்.
சரி சரிங்க.
வெறும் 78 ரூபா தான்.
ஓகே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 84 ரூபா தாங்க.
இது எக்ஸல் சைஸுங்க.
பாருங்கள்.
எக்ஸல் வெறும் 84 ரூபா தாங்க. இது எல்லாமே காட்டனுங்க. காட்டன் நல்லா வந்து ஃபீல் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓ, நல்லா இருக்குங்க. காட்டன் மெட்டீரியலுங்க இது. ஆ, நல்லா இருக்கு.
ஆமாங்க, எல்லாமே செக்குடு பாக்ஸ் இந்த மாதிரி டைப்புக்குள்ளே வரும்.
இதுக்கெல்லாம் எப்படி நீங்கள் அட்டை பேக்கிங் பண்ணுவீங்களா?
அட்டை பேக்கிங், அட்டை பேக்கிங், சிங்கிள் பீஸ் அட்டை பேக்கிங், கம்பல்சரி ஸ்டிக்கர் எல்லாமே
அட்டை பேக்கிங் தான். ஓகே ஓகே. ஸோ இது வந்து பேசிக்காக நம்ம வந்து உங்களுக்கு 64 ரூபாலேருந்து அட்டை பேக்கிங்கில் வருமா?
அட்டை பேக்கிங் தாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, 64 ரூபா அட்டை பேக்கிங் தாங்க.
ஓகே.
64 ரூபா அட்டை பேக்கிங் தாங்க நமக்கு. இதை பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸுங்க.
இங்கே பாருங்க.
வெறும் 94 ரூபா தான்.
ம் ம். 94 ரூபா தான்.
94 ரூபா தான். காட்டன் 94 ரூபா தான்.
இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய சைஸு 94 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துறாங்க.
காலரு பாக்கெட்டு
கலரு பேட்டர்ன்லாம் நிறையா வச்சுருக்கீங்க.
நிறைய இருக்குங்க, நல்லபடியாக இருக்குது.
Okay okay. So அடுத்த பேட்டர்ன் அப்படியே காமிங்க பிரதர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு மார்ஸ் ஃபேப்ரிக்குங்க நல்லா போயிட்டுருக்கும்.
ஓகே.
பாக்கெட்டு ப்ளஸ் ஸ்டிக்கரு போடுற மாதிரி.
ஆ, யங்ஸ்டர்ஸும் போடுற மாதிரி.
ஆமாங்க, இது கேட்குறாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது இது நமக்கு இது பார்த்தீங்கன்னா வெறும் 115 ரூபா தாங்க.
115 தான்.
115 ரூபா தான். எம்மு, எல்லு, எம்மு, அது பார்த்தீங்கன்னா எல் சைஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு, 3 சைஸு வந்துடும் நமக்கு.
ஓகே. ம் ம். ஆ ஆ.
எல்லாமே ஒரே ப்ரைஸ் 115 ரூபா தான்.
ஒரே ப்ரைஸா இதெல்லாமே? 115 தான்.
115 ரூபா தான். ஆவரேஜ் 115 ரூபா தான்.
ஜி நல்லா இருக்கே ஜி, மெட்டீரியல் நல்லா இருக்கு.
மெட்டீரியல் நல்லாயிருக்கும். மார்ஸ் ஃபேப்ரிக்குங்க.
ஆ.
மார்ஸ் ஃபேப்ரிக் நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இன்னுமேவும்.
ஓகே ஓகே.
அடுத்து ஆமாம், அடுத்து மார்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிசைனு உங்களுக்கு மாதிரி ட்ரிபிள் கலர் வந்துடும் உங்களுக்கு.
காலேஜ் பசங்க கூட நல்லா விரும்பி போடுற பேட்டர்ன் தாங்க இதெல்லாம். ஓகே. ம் ம் ம்.
எல்லாமே ஸ்டிக்கர் கம்பல்சரி வந்துடும். சிங்கிள் பீஸ் பேக்கிங், அட்டை பேக்கிங் வச்சு பண்ணி கொடுத்துருவோம். அதே தாங்க.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் கலருங்க.
ஓகே.
இதுலேயும் உங்களுக்கு ஸ்டிக்கர் வந்துடும், காலர் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இதுலேயே கலர் வந்து 5-6 கலர் வருங்க. நமக்கு அப்படியே பேக்கிங் 10 10 பண்ணி வச்சுருப்போம்.
Okay okay.
ஏதோ 3 கலர்ஸ் வருங்க.
ஆ ஆ.
XL, XXL, 3XL 3 size வந்துடும் நமக்கு. ஆவரேஜ் 115 ரூபா தான்.
ஓகே.
எதுவுமே
கஸ்டமைஸாக கேட்டால் பண்ணி கொடுப்பீங்களா? நம்ம ஒரு பேட்டர்ன் கொடுக்குறோம், ஒரு பல்க் ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்றப்போ நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுக்கலாம். தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். அவங்களை எப்படி விரும்புகிறாங்க அதை இதே நம்ம அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. ஓ அப்படியா?
இதுவே எனக்கு பேசிக் இப்படி தான் வேணும், நீட்டாக வேணும், கொஞ்சம் குவான்டிட்டியாக வேணும், நம்ம ஆர்டர் தண்ணி நம்ம பிராண்ட் போட்டு நம்ம லேபிள் பண்ண மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம். ஆ. ஓகே ஓகே. பண்ணி கொடுத்துக்கலாம்.
கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
Super ji.
Right.
சரி, அடுத்த பேட்டர்ன் அப்படி காமிங்க. ஸோ அடுத்து ஃபுல்லாக நம்ம ஐட்டம் தான் நான் போட்டிருக்கும் இந்த ஃபுல்லாக t-shirt லாம் வந்து வச்சுருக்காங்க.
ஆமாங்க, அந்த பாப்கார்ன் இதுக்கு பேருங்க.
ஓ, இதெல்லாம் வந்து வெளியில் வந்து 250 ரூபா 300 ரூவாய்க்கு வாங்குறேன். நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
பாப்கார்ன் இது வெறும் 120 ரூபா தாங்க.
120 ரூபா தான். இங்கே பாருங்கள், இந்த t-shirt எக்ஸல் t-shirt நான் வெளியில் வாங்குறேன் 250 ரூபா மினிமம் ஸ்டார்டிங் 250 ரூபா வைப்பாங்க.
120 ரூபா தாங்க. அதை பாருங்கள்,
உங்களுக்கு வந்து 120 ரூபாய்க்கு நல்ல மார்ஜின், 200 ரூபா கூட நீங்கள் வந்து விற்கலாம்.
பாப்கார்ன் உங்களுக்குங்க.
ம்.
இது எம்மு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்எல் எல் சைஸுங்க. இதுவும் அதே ரேட்டு தான் நமக்கு 120 ரூபா தான்.
ஆ, அதே ரேட்டு தான்.
அதே ரேட்டு தான்.
ஓ.
இது வேறு சைஸ் டிசைனு, இது வேறு டிசைன் உங்களுக்கு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும்.
ஆ, தாராளமாக இருக்குது.
நம்ம எல்லாமே நம்ம சின்ன சைஸே மாற்றி வைப்பாங்க. நம்ம வந்து என்ன லேபிளோ அதே கரெக்டாக வச்சு கொடுத்துருப்பாங்க.
Okay okay. So அது வந்து அடுத்து கேப் டைப்பில் ஒரு மாடல் வச்சுருக்காங்க, நல்லா இருக்குங்க ஜி.
பாருங்க, இங்கே பாருங்கள், ஜிப்பர் ஃபுல் ஜிப்பருங்க. அது ஜிப்பர் ஃபுல் ஜிப்பருங்க.
சூப்பராக இருக்கே ஜி. ஓ, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படியே.
நான் ஓப்பன் பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, செமையாக இருக்குது.
வெறும் 135 ரூபா தான். வெறும் 135 ரூபா தாங்க.
135. இங்கே பாருங்க.
எம்மு, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லு, அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸலு, எக்ஸல் சைஸுங்க.
ஆ ஆ. இது எக்ஸலா? இங்கே பாருங்க, நல்லா இருக்குது.
பாருங்கள்,
ஆக்சுவலாக சும்மா போட்டு பார்க்கலாமா?
போட்டு பார்க்கலாங்க, தாராளமாக போட்டு பார்க்கலாங்க.
எப்படிங்க? இங்கே பாருங்க, கேப் t-shirt டு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஓப்பன் கேப் t-shirt லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ஆக்சுவலாக இந்த மாதிரி உள்ளே ஏதாவது ஒரு t-shirt டை போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நம்ம கில்லி ஸ்டைலில் வந்து இந்த கேப்பை வந்து எடுத்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அவ்வளோதான், போட்டாச்சு. பாருங்க, ஜம்முன்னு இருக்குல்ல, நல்லா நீட்டாக இருக்குது. அப்படியே போட்டுக்கோவா?
போட்டுக்கலாங்க, இல்லை
ஓகே. ஸோ அப்படியே அடுத்த பேட்டர்ன் வந்து நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பாய்ஸோட ஷார்ட்ஸ் வெறும் 35 ரூபாய்க்கு சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து இங்கே இருக்குங்க, அப்படியே காமிச்சிடலாம். காமிங்க பிரதர்.
பார்த்துடலாங்கண்ணா.
ஸோ 35 ரூபாயிலேருந்து கொடுக்குறீங்க.
அண்ணா ஷார்ட்ஸு 35 ரூபாங்கண்ணா.
ஓகே. இதில் கலர்ஸு சைஸு மாறுமா?
இது மேட்டி சைஸ் வந்து 3 சைஸுங்கண்ணா.
ஓகே.
எஸ், எம், எல் 3 சைஸ் இருக்குண்ணா. பாய்ஸ் போடுறது வந்து நமக்கு வந்து இது வந்து 8-9 கலர் பக்கம் வரும் உங்களுக்கு.
ம் ம். ஓகே ஓகே ஓகே.
8-9 கலர் வரைக்கும் வரும். வெறும் 35 ரூபா தான்.
35 ரூபாய்க்கு கொடுத்துறீங்க.
ஆமாம், 3 சைஸு சேர்ந்தே 35 ரூபா தான்.
ஓகே ஓகே.
ஆமாங்க, 10-30 பீஸ் கட்டி கொடுத்துருவோம். அதே தாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது அது கிரிண்டலுங்கண்ணா.
ம்
கிண்டல் மிலான்னு சொல்லுவாங்க. இதுலேயும் 6-7 கலர் பக்கம் வரும்.
ஓகே ஓகே.
இதுவும் எஸ் எம் எல். இது வெறும் 35 ரூபா தான். இது பாய்ஸ் ஒருத்தர்.
35 தான். ஓகே. இப்போ வெளியில் ஃபாரின் வரைக்கும் சப்ளை பண்ணுறீங்கல்ல நீங்கள்? இப்போ ஸ்ரீலங்கா, இப்போ அதர் கண்ட்ரி கொடுத்துக்கலாம்.
பண்ணலாங்கண்ணா, பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். நம்ம ஆர்டர் பேஸ் அவங்க அது வாட்ஸ்அப்பில் பண்ணாங்கன்னா ஹாய் மெசேஜ் போட்டாங்கன்னா நம்ம லிங்க் ஃபுல்லாக போயிடும்.
ம் ம் பண்ணிக்கலாம்.
அவங்க ஆர்டர் பண்ணாங்கன்னா நம்ம ஒரே நாளில் டெலிவரி பண்ணலாம். எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் இருக்குது, ஒரே நாளில் டெலிவரி பண்ணிடலாம்.
ஓகே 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 ஓகே. மினிமம்னா எவ்வளோ பீஸ் எடுக்கணும், இல்லைன்னா எவ்வளோ பட்ஜெட்டுக்கு எடுக்கணும் உங்கள் சைடு?
ஆனால் மினிமம் நம்மகிட்ட 3000 ரூபாய்க்கு எடுத்தாலே போதுங்கண்ணா.
3000லேருந்து எடுத்துக்கலாமா?
3000 ரூபாய்க்கு எடுத்தாலே போதும் மேக்ஸிமம்
பாருங்கள், 3000 இருந்தாலே இங்கே வந்து ஹோல்சேலாக வந்து வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம்.
பண்ணலாம். ஏன்னா வீட்டில் இருந்து அவங்க கேட்குறாங்க, நமக்கு நீங்கள் அதிகமான பட்ஜெட்டில் வந்து நம்மளால் பண்ண முடியாதுங்க, நம்ம வீட்டிலேருந்து பண்ணுறோம், அப்படி இருக்கும்போது நல்ல பட்ஜெட்டாக வேணும் அப்படிங்கிறாங்க.
ஓகே. ஆ ஆ ஓகே. ம் ஆ ம் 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 லேடிஸும் கூட எடுத்து பண்ணுறாங்க இப்போல்லாம்.
சரிங்க, அவங்களுக்கு கஸ்டமைஸ்க்காக வெறும் 3000 ரூபா இருந்தாலே போதும், நீங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் எடுத்து பண்ணுறாங்க. ஆமாங்க, அதனால் ரைட் ஓகேங்க.
ஸோ அடுத்த பேட்டர்ன் அப்படி காமிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 49 தான் வருது.
இது சூப்பர் பாலி. ஆமாங்க,
எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் ஒட்டிருக்கிறது ஒரு பெஸ்ட்டாக இருக்குது.
பெஸ்ட்டாக இருக்குது. அவங்க ஈஸியாக.
ஏன்னா வந்து கஸ்டமர் வர்றாங்கன்னா ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதுக்காக கம்பல்சரி அதுக்காக. இதில் வந்து பாக்கெட்டு சூப்பர் பாலிங்க.
சரிங்க சரிங்க.
அது எல்லாமே வந்து சைடு பைப்பிங் கொடுத்துருவோம். ஜிப்பு கம்பல்சரி வந்துடுங்க.
ஓகே ஓகே ஓகே.
வெறும் 49 ரூபா தான்.
49 ரூபா.
எஸ் எம் எல் 3 சைஸ் வந்துடுங்க.
ஓகே. ஒரு 70 80 கூட அந்த மாதிரி செல் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், தாராளம் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஸோ அடுத்த பேட்டர்னு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரிண்டிங், பிபி பிரிண்டிங் சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ஆ ஓகே.
இது வெறும் 49 ரூபா தான்.
49.
XL, XXL, 3XL 3 size மென்ஸுக்கு, மென்ஸு போடுவாங்க.
ஓகே.
இது வெறும் 49 ரூபா தான்.
சரிங்க சரிங்க. ஸோ இதை வந்து எங்கே அந்த குளியல் பண்ணுற இடம், பீச்சு, அந்த மாதிரி ஏரியாவில் இன்னும் நல்லாவே போகும். நார்மலாகவே ஸ்ட்ரீட்டில் போகிறது தான், பட் அந்த இடத்துல இன்னும் பெஸ்ட்டாகவே சேல் பண்ணலாம். ஏன்னா அப்போல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வந்துருக்க மாட்டாங்க. ஒரு கம்மியாக வந்து எதாவது ஷார்ட்ஸு, t-shirt அந்த மாதிரி எதாவது கேட்பாங்கல்ல, அந்த இடத்துல போட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்னும் நல்லாவே இருக்கும்.
ஓகே, இது வந்து மேட்டி ஷார்ட்ஸுங்க.
ஓகே
மேட்டி இது வந்து ஜிப்பு கம்பல்சரி வந்துடும். எல்லாத்துலேயுமே ஜிப்பு இருக்குது.
ஓகே. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது மெட்டீரியலு.
மேட்டி பிரிண்டிங் இதுக்கு பேர்.
ஆ நல்லா இருக்குது, ஃபீலிங் நல்லா இருக்குது.
நல்லா ஃபீல் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
எல்லாமே அடிதாஸ், பூமா, நைக்கு இந்த மாதிரி டிசைன் ஃபேப்ரிக்கு உங்களுக்கெல்லாம் பிரிண்டட் தான். நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க தான்.
சரிங்க சரிங்க.
வெறும் 58 ரூபா தான்.
59 தான். 58 ரூபா தான்.
58 ரூபா தான். இது நம்ம 58 ரூபாய்க்கு தர்றோம்.
ஓகே.
XL, XXL, 3XL 3 சைஸுங்க.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகேங்க. அது ம் ம்
இது இந்த லைக்ரோ ஷார்ட்ஸுங்க. லைக்ரோ ஷார்ட்ஸ் இது வந்து உங்களுக்கு அதே மாதிரி தான். உங்களுக்கு வெறும் 63 ரூபா தான்.
ம் 63 ரூபா தான்.
63 ரூபா தான். XL, XXL, 3XL 3 size வந்துடும்.
சரிங்க. ம் ம்.
நல்லா இருக்குது. எல்லாமே ஸ்டிக்கர் வந்துடும், கம்பல்சரி பாக்கெட் வந்துடுங்க. எல்லாமே ஜிப் பாக்கெட் போட்டு நம்ம தொங்கல் பாக்கெட் போட்டு எல்லாமே வேறு சிங்கிள் பாக்கெட் போடுவாங்க, நமக்கு வந்து டபுள் பாக்கெட் போட்டுருவாங்க உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
நல்லாயிருக்கும்.
சரிங்க.
அடுத்த மாதிரி டின்டின் பிரிண்டிங் இதுங்க ஷார்ட்ஸுங்க.
ம் okay.
இது XL, XXL, 3XL 3 size வந்துடுங்க.
ம் ம்.
வெறும் 65 ரூபா தான். வெறும் 65 ரூபா தான்.
65 ரூபா தான். ஓகே.
இது லைக்ரோங்க, 2-way Lycra shorts.
ம் ம்.
இது வெறும் 65 ரூபாங்க.
ஓகே. 65 ரூபா.
எல்லாமே 65 ரூபாங்க. XL, XXL, 3XL வெறும் 65 ரூபா தான்.
இப்போ பாக்கெட்லாம் நல்லா தாராளமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு மொபைல் இதெல்லாம் உள்ளே வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
தாராளமாக கொடுத்துருவாங்க. கம்பல்சரி. நல்ல பாக்கெட்லாம் பெரிய பாக்கெட்டாக இருக்கும். கம்பல்சரி ஜிப்பு வந்துடும். எல்லாத்துலேயுமே ஜிப்பு வந்துடும். ஜிப்பு இல்லாத எதுவுமே கிடையாது.
சரிங்க. Okay okay.
அடுத்து டின்டின் ஷார்ட்ஸுங்க.
ம் ம்.
டின்டின் டின்டின் இதுக்கு பேர்.
டின்டின். ஓகே.
துணி நல்லா சாஃப்டாக ஃபீலுங்க இருக்கும்.
ஹெவியாகவும் இருக்குது மெட்டீரியல், உள்ளே சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்க, சாஃப்டாக இருக்குங்க.
ஆ ஓகே.
XL, XXL, 3XL இது ஒரு 65 ரூபா தான்.
65.
எல்லாமே நம்மகிட்ட 65 ரூபா பேஸ் தான்.
பாருங்கள், கம்மியாக தாங்க கொடுத்துட்ருக்காங்க.
ரொம்ப கம்மி ரேட்டு தான் உங்களுக்கு. ஆமாங்க, எல்லாத்துலேயுமே 5-6 கலர் கம்பல்சரி வந்துடுங்க.
ஓகே. திருப்பூர்னாலே வந்து இந்த பனியன் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுலேயும் உங்களுக்கு திருப்பூர் டஃப் கொடுக்குற மாதிரி இன்னும் ரேட்டு கம்மியாக கொடுக்குறாரு.
ஆமாங்க, சூப்பர் பாலிங்க.
Okay.
Men's XL, XXL, 3XL 65 ரூபா தான்.
ம்.
ஆமாங்க, எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கரும் அடிப்போம்.
65.
நமக்கு பாக்கெட்டும் ஜிப்பு பாக்கெட் கம்பல்சரி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாம், இந்த ஸ்பைடு டைடு கராராங்க இது.
ஓகே.
இது XL XXL 3XL இதுவும் 65 ரூபா தாங்க.
65 ரூபா தான்.
எல்லாமே 65 ரூபா தாங்க நமக்கு ரேட்டு இல்லை.
ஓகே, 65 ரூபாயே காமிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, பார்க்கலாங்க.
அடுத்த ரேட் ஏதாவது காமிங்க.
இதுங்க வேறுங்க 68 ரூபா கேட்குறதுக்காக.
இருங்க, சொன்னனே வருது பாருங்க. 3 ரூபா தான் எக்ஸ்ட்ரா சொல்கிறாரு.
டிசைன் பேண்ட்டு, டிசைன் பேண்ட் உங்களுக்கு போல்டிங் வந்துடும், 3 போல்டிங் கொடுத்துருவாங்க.
ம்.
Zip compulsory, pocket, sticker வெறும் 68 ரூபா தாங்க.
okay. 68 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க.
68 ரூபா தாங்க லைக்ரோவ்லேயோ.
சரிங்க. ஸோ அடுத்தும் 68 ரூபா தான்.
அடுத்து என்எஸ்ஸுங்க.
அதே ஸ்டிக்கர் போட்டிருக்கு.
என்ன இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது என்எஸ் லைக்ரோ இது பேருங்க.
ஆ. ம். ஆ.
நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக.
ஓகே.
ஜிப்பு, பாக்கெட்டு, நமக்கு ஸ்டிக்கரு எல்லாமே வந்துருங்க.
ம்.
இது ஒரு 68 ரூபா தான்.
68 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க.
68 ரூபா தான்.
ஓகேங்க பிரதர்.
ஏன்னா நம்ம ரேட்டு வந்து நமக்கு கரெக்டாக மேட்ச் பண்ணி கொண்டுட்டு போகணும், அவங்களுக்கும் பெட்டராக இருக்கணும் அப்படின்னு எல்லாமே ரேட்டு எச்ச வைக்க வேண்டியதில்லை.
ம் ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாமே 65 தான்.
கம்மியாகவே கொடுத்துட்றீங்க.
60, 62, 65 அதுக்குள்ளேயே நம்ம எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன ஹோனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கம்மி பண்ணி கொடுத்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துறோங்க.
ஓகே. ஓகேங்க.
அதுதான் வேணும். இது வெறும் 68 ரூபா தாங்க.
68 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க.
ஆமாம், இது கிரிண்டல் ஷார்ட்ஸுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
உங்களுக்கு போல்டிங் வந்துடும் அதே சேம். ஆமாம், XL XXL 3XL எல்லாமே 3 3 சைஸுங்க. இது ஃபுல் போல்டிங் உங்களுக்கு.
ஓகே. ம்.
இது 68 ரூபா தாங்க.
ஓகேங்க பிரதர்.
ஆமாங்க, XL XXL 3XL மூணுமே வந்துடும்.
so அடுத்த pattern.
அடுத்து பாப்கார்ன், இது வந்து சாஃப்ட்டு ஃபீலுங்க.
ஆ. ஓகே. ஆ.
உங்களுக்கு 70 ரூபா தான்.
ஓ, இருக்கலே ஹையஸ்ட் ரேட்டு இதுதான்.
இருக்கிறதுலே ஹையஸ்ட் இதுதான். அதுதான் நமக்கு 70 ரூபா.
70 ரூபா தான்.
XL XXL 3XL நல்லா உங்களுக்கு ஃப்ரீ சைஸுங்க.
நீங்கள் 150 ரூபாய்க்கு கொடுத்தாலும் தாராளமாக போவோங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்குது materials.
பெரிய size XL XXL 3XL நல்லா பெருசாக இருக்குங்க.
ஓகே
ஆனால் மென்ஸ் கலர் எல்லாமே மென்ஸ் கலர் தாங்க. 6 7 Colour மென்ஸுக்கு, 5 colour 6 colour compulsory வரும்.
okay okay.
எல்லாமே மென்ஸ் கலர் நல்லா சேல்ஸ் ஆகும்.
Men's தான். இப்போ ஷார்ட்ஸ் வந்து நீங்கள் காமிச்சிங்க, அது ட்ராக் அப்படியே காமிக்கிறீங்களா?
காமிச்சிடலாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பாய்ஸுக்கு இருந்து உங்களுக்கு இருக்குது, அடல்ட்டுக்கு இருக்குது, பாய்ஸுக்கு இருக்குது. இப்போ பாய்ஸ்ன்றப்ப என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
பாய்ஸ் அண்ணா, பாய்ஸ் வெறும் 60 ரூபா தாங்கண்ணா.
60 ரூபா தான்.
60 ரூபா தாங்கண்ணா.
இங்கே பாருங்கள், 60 ரூபா.
பாருங்க, வெறும் 60 ரூபா தான்.
இப்போ எவ்வளோ ஏஜ்லேருந்து இது வந்து வருதுங்க?
அண்ணா உங்களுக்கு 5 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் கொடுத்துடலாங்கண்ணா.
10 வயசு வரைக்கும். 10 வயசு வரைக்குமே ஓரளவுக்கு இந்த 60 ரூபா தான் மேட்ச் ஆகிக்கிறோம் இல்லைண்ணா?
10 வயசு வரைக்கும் கொடுத்துடலாங்க. மேட்ச் ஆகுங்க. 60 ரூபாய்க்கு மேட்ச் ஆகுங்கண்ணா. 10 வயசு வரைக்கும் 60 ரூபா, வெறும் 60 ரூபாங்கண்ணா.
ஓகே. சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 65 ரூபாங்கண்ணா சூப்பர் பாலில்.
65.
இது 2 பை லைக்ரோ, நமக்கு சூப்பர் பாலி. அதே 5லேருந்து 10 வரைக்கும்.
ம்.
இது சூப்பர் பாலி சூப்பர் பாலி ஃபேப்ரிக்னா ஜம்முன்னு இருக்கும் பார்க்குறேன் உங்களுக்கு.
ஓ, நல்லா இருக்குங்க. ஓகே.
சொல்ல சைடு பைப்பிங் போட்டுருவோம், கலர் மேட்ச் மேட்சாக.
ஆ, உள்ளேயும் மெட்டீரியல் காட்டன் மாதிரி கொடுத்துருக்கீங்க, நல்லா இருக்கே.
லூப் நட்டுங்கண்ணா. சூப்பர் பாலி பாலிஸ்டர், இது ரொம்ப நல்ல குவாலிட்டிங்கண்ணா.
ஆ,
ஆமாம், வெறும் 65 ரூபா தான்.
சூப்பராக இருக்குங்க இந்த மெட்டீரியலு. ஓகே.
பாருங்க. அடுத்து 70 ரூபா தான்.
70 ரூபா மெட்டீரியலு.
லைக்ரோ உங்களுக்கு.
ஆ, இங்கே பாருங்கள், இது 70 ரூபா தாங்க.
ஆமாங்க, லைக்ரோ தான். வெறும் 70 ரூபா தான்.
ஸோ கலர்ஸ் எல்லாம் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஜிப்பை வச்சு கொடுத்துட்றாங்க.
எல்லாமே கம்பல்சரி ஜிப்பு இருக்கும், ஸ்டிக்கர் அடித்து கொடுத்துருவாங்கண்ணா. இது சூப்பர் பாலிங்கண்ணா, வெறும் 75 ரூபா தான்.
ஓகே, இங்கே பாருங்கள், 75 ரூபா. நல்லா இருக்குது மெட்டீரியல்.
ஆமாங்க, வெறும் 75 ரூபா. 30, 32, 34, 36 4 சைஸ் வரும் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே. ஆமாங்க,
இதில் ஒரு 15 வயசு வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்கண்ணா, தாராளம் போட்டுக்கலாம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸு, நமக்கு மென்ஸ் வந்துடுதுங்க.
மென்ஸ் வந்துடுது இப்போ. ஓகே.
அடுத்து மென்ஸ் லைக்ரோங்கண்ணா.
ம். இங்கே பாருங்கள், மென்ஸோட லைக்ரா இது.
ஆமாங்கண்ணா, லைக்ரோ ஃபெயில்.
ப்ரைஸுங்க பிரதர்?
ஆனால் XL XXL L XL XXL 3XL வரைக்கும் வெறும் 95 ரூபா தான்.
95 ரூபா தான்.
வெறும் 95 ரூபா தான்.
Okay.
L XL XXL 3XL 4 size வருங்கண்ணா உங்களுக்கு.
நல்லா இருக்குது மெட்டீரியல். நீங்கள் 150 கூட தாராளமாக சேல் பண்ணலாம். 200 விற்கிறதுக்கெல்லாம் 150ன்றப்போ இன்னும் நல்லா சேல் ஆகும் உங்களுக்கு.
வெறும் 95 ரூபா தான் நமக்கு.
ஓகே.
ஸோ அடுத்த பேட்டர்னு இந்த ஸ்போர்ட்ஸுக்கு இல்லை வந்து வீட்டில் ரஃப்யூஸ்க்கு போகிறதுக்கு ஜாக்கிங், வாக்கிங், ஜிம்மு, ஸோ எல்லாத்துக்குமே போடுற மாதிரி உங்களுக்கு ட்ராக்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 சைஸுங்கண்ணா.
ஓகே.
இது 4 சைஸ் நம்ம நெட் ஃபோல்டிங் வந்துடும்ண்ணா. ஃபுல் போல்டிங்கண்ணா. அது பாருங்கள், ஃபுல் போல்டிங் இது எல்லாமே.
இங்கே பாருங்க.
இது ஃபுல் போல்டிங்கு. அது வந்து 98 ரூபா தான்.
ஓகே, 98. இதுங்க 103 தான்.
98 ரூபா தான். இது 103 ரூபா தான். இதை பாருங்கள், இது கட்டன்ஸ் வரும். ஆமாங்க ஆமாங்க,
நல்லா ஹெவியாக இருக்குது. இந்த மாதிரி ட்ராக்லாம் வெளியே 300 ரூபா 400 ரூபாவில் விற்கிறாங்க சில கடையில். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள் 103 ரூபா தான்.
103 ரூபா தான். வெறும் 103 ரூபா தான்.
பாருங்கள், ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குது, கம்மியாக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்ம சாம்பிள் தான் காமிச்சிட்ருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ அடுத்த பேட்டர்ன் வந்து பார்க்கலாம்.
பாருங்கள், அடுத்து பாப்கார்ன்.
பாப்கார்ன்.
ஆமாங்க சரி.
ஓகே.
ஸ்பைடர் டைடு. ஸ்பைடர் டைடுங்க இதுக்கு பேர்.
ஆ ஓகே, 105 தான்.
வெறும் 105 ரூபா தான். L XL double XL எல்லாமே வந்து நம்ம 4 சைஸ் எல்லாமே ஆவரேஜாக கொடுத்துருவோம்.
ஓகே, சரிங்க.
ரெண்டு வாங்க. எல் டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும் நமக்கு எல்லாமே.
ம் ம் double XL size.
Double side compulsory pocket, zip pocket வந்துருங்க. டபுள் சைடு ரெண்டு சைடுமே ஜிப் போட்டு ஸ்டிக்கர் அடிச்சிருவோம்.
Okay okay ஓகேங்க.
4 சைஸுங்க. அடுத்து மில்ட்ரிங்க.
ஸோ மிலிட்ரி பேட்டர்னு.
அடுத்து மில்ட்ரி ஃபேப்ரிக் வெறும் 105 ரூபா தாங்க.
105 தான். பாருங்க, மிலிட்ரி பேட்டர்னே 105 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
4 சைஸுங்க நமக்கு வெறும் 105 ரூபா தான். ஆமாங்க.
நல்லா இருக்குது பேட்டர்னு.
அடுத்து என்எஸ் லைக்ரோங்க. என்எஸ் லைக்ரோ 105 ரூபா தான்.
ஓகே, 105.
105 ரூபா தான். L XL double XL 3XL 4 size வந்துருங்க.
ஓ, பேட்டர்ன் நல்லா இருக்குங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்க பேட்டர்ன் நமக்கு எல்லாமே double side pocket compulsory zip வந்துடும். ஸ்டிக்கர் அடிச்சிருவோம். நல்லா இருக்கும் நமக்கு.
வேறு லெவலில் இருக்குது மெட்டீரியல்ஸ் எல்லாம்.
ஃபினிஷிங் நம்ம பக்காவாக ஹோனாக பண்ணுறோம். ஃபினிஷிங் பக்காவாக இருக்குங்க.
ஓ, ஸோ இது செக்ஸுங்களா?
டென்னுங்க செக்குடுங்க.
ஓகே, பிரிண்டிங்.
செக்குடுங்க. பிரிண்டிங் நல்லா இருக்கும். எல் XL double XL எல்லாமே மென்ஸ் கலருங்க. எதுவுமே நம்ம வந்து மாற்ற மாட்டோம்.
இது 105 தான்.
105 ரூபா தான்.
இது ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் அதே ப்ரைஸுங்களா?
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் ஒரே பேஸ் தாங்க. எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
பாருங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் ஒரே ப்ரைஸ் தாங்க.
ஆமாங்க. இப்போ இந்த டின்லேயே மூணே மூணு கலர் தாங்க. ஆனால் நல்லா ட்ரெண்டிங்கில் கலருங்க.
ம் ஓகே,
மூணே கலர் தான், நல்லாயிருக்கும். வெறும் 105 ரூபா தான். XL L XL double XL 3XL வரைக்கும் இது 4 சைஸ்.
105.
எல்லாமே 4 4 சைஸுங்க நம்மகிட்ட.
ஓகே, இது பார்க்குறதுக்கு அப்படியே வந்து இந்த காட்டன் பேண்ட்டு மாதிரியே இருக்குது. ஃபீல் அப்படி இருக்குது உங்களுக்கு.
அடுத்து சூப்பர் பாலிங்க 108 ரூபா தான்.
சூப்பர் பாலி. ஆ
L XL double XL 3XL double side pocket. உங்களுக்கு சைடு பைப்பிங்கு தனித்தனி கலருக்கு தனித்தனி ஹெவி மெட்டீரியல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம் ஹெவி மெட்டீரியல் இது. ஓகே,
டபுள் சைடு பாக்கெட் கம்பல்சரி வந்துருங்க எல்லாத்துலேயுமே.
இங்கே வேறுங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரேட்டு ரொம்ப சீப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் இந்த குவாலிட்டியில் கிடைக்காது. ரேட்டு கம்மியாக எவ்வளோ பேர் கொடுக்கலாம், ஆனால் வந்து கம்மியாகவும் உங்களுக்கு குவாலிட்டியாகவும் வந்து கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஓனாக நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
ஓன் மேனுஃபேக்சர். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கார்மெண்ட்ஸை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டும் ஸ்டாக்கும் ரெண்டுமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது.
ஸ்டாக்கு பக்கத்தில் தான் வச்சு ஒரே இடத்துல தான் வச்சுருக்கோம் நம்மங்க. இது பாப்கார்னுங்க.
ஓகே.
நல்லா ஃபீல் நல்லாயிருக்கும் நமக்கு.
ஆ இங்கே இருங்க, 108 ரூபா தான்.
வெறும் 108 ரூபா தான். L XL double XL 3XL 4 size வந்துடும் கம்பல்சரி.
வெறும் 108 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க.
108 ரூபா தான்.
ஓகே, ஸோ அடுத்த பேட்டர்னு.
ஸ்பைடர் டைட்லேயே வந்து டிசைன் ஃபேப்ரிக்குங்க நமக்கு. கட்டன்ஸ் பண்ணி.
இருக்கறதுலே ஹையஸ்ட் ப்ரைஸ் இதுதானா?
ஆமாங்க. ஹையஸ்ட் பீஸ் 110 ரூபா தான்.
110 ரூபா தான்.
ஹையஸ்ட்டே 110 ரூபா தான் நமக்குங்க.
இங்கே இருங்க, நீங்கள் 250 ரூபா கூட விற்றுக்கலாங்க.
டிசைன் வரதுனால நமக்கு தனித்தனி கலர்ஸ் வந்துடும். White, yellow, blue, double colours மாதிரி 110 ரூபா தான்.
double colour மாதிரி கொடுத்துட்றீங்க. ஓகே, 110 ரூபாய்க்கு இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு கிட்ஸுக்கு கொஞ்சம் ஐட்டம் வச்சுருக்காங்க, அதையும் வந்து காமிக்கிறேன். இப்போ கிட்ஸுக்குன்னா அந்த 9 ரூபாய்க்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அப்படியே காமிங்க.
இந்தாங்க.
வெறும் 9 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஸ்டிக்கர் கம்பல்சரி வந்துடுங்க, நல்லாயிருக்கும்.
ஓகே, அதுலேயே ஸ்டிக்கர், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிக்கர் கொடுத்துட்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அடுத்து வெறும் 13 ரூபா தாங்க.
இது எவ்வளோ? 13 ரூபா. இங்கே பாருங்க, வெறும் 13 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
13 ரூபா தாங்க.
நல்ல ஹெவி மெட்டீரியலாக இருக்குங்க. ஸோ 5 வயசு வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம்.
நல்லாயிருக்கும், தாராளம் போடலாம். வெறும் 16 ரூபா தாங்க.
ஓ, நல்லா இருக்கு.
பிரிண்டிங்.
16 ரூபா தான்.
ஆமாங்க, வெறும் 16 ரூபா தான்.
ஏய், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கே.
அழகாக இருக்குது. இங்கே இருங்க, 24 ரூபாய்க்கு.
24 ரூபா தாங்க. 3 சைஸுங்க.
ஓ, செட்டும் வருது அதில்.
செட்டே வருங்க.
ஓ, இது செட்டுங்க.
செட்டே இருக்குது. செட்டுங்க அது
இது t-shirt ட்ராயர் ரெண்டு செட்டோட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 24 ரூபா தான். சரிங்களா?
வெறும் 24 ரூபா தாங்க. அவ்வளோதாங்க
செட்டு செட்டாக எடுக்கணுன்றவங்க தாராளமாக இப்படி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், 24 ரூபா தான் இதுவும்.
சார். வெறும் 24 ரூபா தாங்க. வெறும் 24 ரூபா தாங்க.
நல்லா 3/4 மாதிரி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
ஆமாம், யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அதே 24 ரூபாங்க. நல்லாயிருக்கும். பிரிண்டிங் எல்லாமே டிசைன் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் பெரிய சைஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. 24 ரூபா.
ஆமாங்க. இது கேர்ள்ஸுக்கு 38 ருபீஸ் தான்.
வாவ், 38 ரூபாய்க்கு.
38 ரூபா தான். ஆமாம்
பாருங்க, செமையாக இருக்குல்ல, அழகாக இருக்கு. ஸ்கர்ட் மாதிரி இருக்குது, தூரத்துலேருந்து பார்த்தா அப்படி தான் தெரியும்.
ஆமாம் சார். ஆமாங்க. இது பாருங்கள், பேண்ட்டு வெறும் 17 ரூபா தாங்க.
17 ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, பேண்ட்டு 17 ரூபா ஒன்லி.
17 ரூபா தான். நார்மல் 17 ரூபா. இது கப்பு பேண்ட்டுங்க. வெறும் 18 ரூபா தான்.
18 ரூபா. கீழே கப்பு வச்ச மாதிரி.
18 ரூபா தான். ஆமாங்க.
இங்கே பாருங்க.
இது 3/4ங்க. 20 ரூபா தான். கிட்ஸ் 3/4 20 ரூபா தான்.
20 ரூபா.
ஆமாங்க.
இங்கே பாருங்க, 20 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க.
வெறும் 20 ரூபா தான். ஆப்பிள் பேண்ட் இது. ஆப்பிள் 3/4. ஆ, இது பேண்ட்டுங்க. 23 ரூபா தான்.
23 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது பேண்ட்டு. ஸோ அடுத்த மாடல் இங்கே பாருங்கள், 25 ரூபாய்க்கு கப் மாடலு.
25 ரூபா தாங்க. கப்பு வரனால 25 ரூபா.
அடுத்த சைஸ் இது.
அடுத்த சைஸ்.
சரிங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் அடுத்த சைஸு 26 ரூபா.
அடுத்து 26 ரூபா தாங்க. 3/4 3/4
இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஒரு 8 வயசு வரைக்கும் கூட போட்டுக்கலாம்.
இந்தா.
நல்லா லென்த்தாக இருக்குது. கலர்ஸ் இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது.
ஆமாங்க.
ஸோ இது வந்து பிரிண்டடு.
வெறும் 33 ரூபா தான்.
இங்கே பாருங்க, 33 ரூபா தாங்க.
ஆமாங்க. பிரிண்டடு வெறும் 33 ரூபா தாங்க.
இதெல்லாம் வந்து அந்த கோவா பிரிண்ட் மாதிரி வந்து குழந்தைங்களை போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
5 சைஸ் வந்துடும் உங்களுக்கு. 5 சைஸ் வந்துடும் உங்களுக்கு.
5 சைஸு. இங்கே பாருங்க, 5 சைஸ் வந்து உங்களுக்கு வந்துடுதுங்க. நல்லா இருக்குது பேட்டர்னு.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளாக் கலர் மட்டும் தனியாக கேட்குறாங்க எல்லாருமே.
அப்படிங்களா?
ஆமாங்க. எல்லாமே இந்த பிளாக் கலர் மட்டும் வேணுங்க. பிளாக் எல்லா கடையிலும் கேட்குறாங்க பிளாக் கலர். அதுக்கு உங்களுக்கு மட்டும் தனியாக பண்ணி வச்சுருக்கோம் நம்ம.
ஓ ஓ ஓ ஓ, பிளாக்கு 49 ரூபாய்க்கு.
வெறும் 49 ரூபா தாங்க. எஸ் எம் எல் 49 சூப்பர் பாலிங்க. 49 ரூபா தாங்க.
ஓகே. ஸோ இது
இது XL XXL 3XL. இது வெறும் 65 ரூபா தான். அப்படி 65 ரூபா தான்.
65 ரூபா தான். ஸோ இது ஒரு பாய்ஸ் சைஸு, இது வந்து கொஞ்சம் மென்ஸு சைஸு.
கருப்பு மட்டும் ஆர்டர் கேட்குறாங்க. மென்ஸு சைஸு. மென்ஸு சைஸுங்க
ஓகே, ரெண்டு ஃபீமேலும் போட்டுக்கலாம்ல, காமனாக தான் இருக்குது இது பார்க்குறதுக்கு.
போட்டுக்கலாங்க. ம்
இங்கே வந்து நம்ம afrin garments இல் வந்து எல்லாமே பார்த்தோம். ஸோ இதுதான் வந்து கார்மெண்ட்ஸ். ஆக்சுவலாக லஞ்ச் டைம்னால பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட போயிருக்காங்க.
ஆமாங்க.
எங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வச்சு, ஏன்னா அந்த மிஷின்ஸ் ஓடிச்சுன்னா சவுண்ட்ஸ் வரும்.
ஓகே ஓகே
அதனால நான் டைம் சூஸ் பண்ணோம். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி ஸ்டாக் அமுச்சு விட்டுட்டே தான் இருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும், இல்லை வந்து வேறு நான் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். வர்றதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து கால் பண்ணிட்டு வாங்க. கால் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் இவங்களுடைய லொக்கேஷன் அனுப்பிவிடுவாங்க. லொக்கேஷன் அனுப்பினா எக்ஸாக்டாக வந்துடலாம்.
வந்துடலாம்.
ஏன்னா வந்து நம்ம நானே உள்ளே வரும்போது உங்களுக்கு மேப் போட்டோன்னா கரெக்டாக வாசலில் வந்து நின்றுச்சு காரு.
வந்துடுங்க. காரங்க நம்ம கூகுளில் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ அப்போ ஆமாம், ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் வரும்போது பிஃபோரை கால் பண்ணுங்கள். அதுமாதிரி சண்டே சப்போஸ் லீவு இருந்தாலும் இருக்கலாம்.
இருக்கலாம். இல்லை கம்பெனி இருப்பாங்க. கம்பெனி இருப்போம்.
கம்பெனி இருப்பீங்க, ஆனால் கால் பண்ணிக்கோங்க.
கம்பல்சரி இருப்பாங்க.
சில பேர் சண்டே தூரத்துலேருந்து வந்துட்டிங்கன்னா ஸோ அதுக்கு அன்னைக்கு கூட உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்க ரெடி தான் இவங்க.
கால் பண்ணி. ம் ஓகே, நல்லது. அப்படியே கால் பண்ணிடலாம்.
சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ என்னுடைய மீட் பண்ணுங்க Tamil vlogger. By.